இன்னைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா புள்ள வளர்க்குறாங்க. அவர்கிட்ட கேட்டா அவர்கிட்ட ஒரு சிஸ்டம், இவர்கிட்ட கேட்டா இவர்கிட்ட ஒரு சிஸ்டம். நிறைய பேர் இதுல தக்லீதே ஆமா, குருட்டு பின்பற்றதுல புள்ள வளர்க்குறாங்க. நானா புள்ள வளர்க்கிற தம்பியை பார்த்து, தம்பி அந்த ஸ்கூலுக்கு போட்டு எடுத்திக்கிறார், அவரும் போடுற. தம்பியை பார்த்து நானா, நானாவை பார்த்து தம்பி, அக்காவை பார்த்து தங்கச்சி, தங்கச்ச பார்த்து தாத்தா, இந்த வீட்டுக்காரிய பார்த்து அந்த வீட்டுக்காரி, அந்த வீட்டுக்காரிய பார்த்து இந்த வீட்டுக்காரி, அவரை பார்த்து இவரு. அடே ரசூலுல்லாவை பார்த்து, அந்த பொன்னான குடும்பத்தை பார்த்து அவர்களை போல பத்து வீதமாவது என்ற பிள்ளையை உருவாக்குவோமே என்று அந்த சீராவில வைத்து தேடினவங்க யாரு? அல்லாஹ் எங்களுக்கு கேரண்டி பண்ணிருக்கிறான், ரசூலுல்லாவுடைய வழியில் அழகிய முன்மாதிரி இருக்குது. ஏன் நான் போகப்படாது? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய ரசூலில அழகான முன்மாதிரி. எங்கட எல்லாம் ஆசைக்கு என்ன? எங்கட புள்ளகள், எங்கட பொம்பளை புள்ளகள் நாட்டில ஃபேமஸ் ஆகணும். நிறைய வாப்பமா இருக்கு ஆசை. மீடியாவில வரணும், பேப்பர்ல வரணும், மேடையில ஏற்றி பொன்னாட போத்தணும், ரேடியோவில் என்ன புள்ள பேசணும். ஆசைப்படுறோமா இல்லையா? இவங்களுக்கு உலகத்துல பேரு தீன்தாரி. ஊர்ல சாலிகான மனுஷன் அவருக்கு பேரு. அவரோட ஆசை இதண்டா பாவி என்ன ஆசைப்படுவான், பாவி என்ன ஆசைப்படுவான். நாங்க முதல்ல தேடணும், ஏண்ட ரசூலுல்லாஹ் எதை ஆசைப்பட்டாங்களோ தன்னுடைய பிள்ளைகள்ல பாக்குறதுக்கு, அதைத்தானே நானும் என்ற பிள்ளைகள்ல பார்க்க ஆசைப்படணும். அதைத்தானே ஆசைப்படணும். எங்கட ரசூலுல்லாட்ட ஒரு தலைப்பு இருந்துச்சாம். ஒரு தலைப்புக்கு கீழே தான் பெண் பிள்ளைகளை வளர்த்தாங்க. ரசூலுல்லாஹ்ட தலைப்பு என்ன? அவங்களோட தலைப்பு வெட்கம், ஹயா. எங்கட பெண்கள் எல்லாரும் வெட்கத்தால மூடப்பட்டிக்கணும். பெண்களோட ஆட பிடவை அல்ல, பெண்களுடைய ஆட வெட்கம். உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெட்கம் நிறைஞ்சிருக்கணும். சில பேரு இயலாமைய வெட்கம் என்று நினைக்கிறாங்க. இயலாம ஒரு ஆளோட பேசுறதுக்கு கூச்சப்படுற, நாங்க பேருக்கு சொல்றதுக்கு வெட்கம் என்று, அதுக்கு பேரு வெட்கம் அல்ல.